வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்காநத்தம் மாநகர் திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு இருபது, கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு, கம்மா கத்திரிக்காய் ஐம்பது நாற்பது, பால் கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு, வெண்டைக்காய் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, நீல புடலை முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, குட்டப்புடலை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு, நீல பீர்க்கங்காய் அறுபது ஐம்பது, நாட்டு பீர்க்கங்காய் நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து, பாகற்காய் சிறியது இரநூற்றி இருபது இரநூறு, பாகற்காய் பெரியது எண்பது எழுபது, பாகற்காய் மீடியம் சைஸ் எண்பது எழுபது, அவரைப்பட்டை ஐம்பத்தைந்து ஐம்பது, அவரை பெல்ட் ஐம்பது நாற்பத்தைந்து, அவரை நைஸ் அறுபது ஐம்பத்தைந்து, கொத்தவரை முப்பத்தாறு முப்பது, முள்ளங்கி நாற்பது முப்பத்தாறு, முருங்கைக்காய் பெரியது நூறு தொண்ணூறு, முருங்கைக்காய் சிறியது எழுபது, தேங்காய் எழுபத்தைந்து எழுபது, பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, நாட்டு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, கருணைக்கிழங்கு நூற்றி இருபது நூற்றி பத்து, சின்ன வெங்காயம் எழுபது அறுபது, பெரிய வெங்காயம் முப்பத்தி நாலு முப்பது இருபத்தெட்டு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பத்தைந்து ஐம்பது, திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, பேபி உருளைக்கிழங்கு முப்பத்தாறு முப்பது, கொடைக்கானல் கேரட் முப்பத்தாறு முப்பது, ஊட்டி கேரட் அறுபது ஐம்பது, கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது, ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து, முருங்கை பீன்ஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது, ரிங் பீன்ஸ் ஓசூர் எழுபத்தைந்து எழுபது, ரிங் பீன்ஸ் கொடைக்கானல் எழுபது அறுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, சோயா நூற்றி நாற்பது நூற்றி இருபது, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, காலிஃப்ளவர் முப்பத்தைந்து முப்பது இருபத்தாறு, நூல்கோல் அறுபது ஐம்பது, சவ் சவ் முப்பது இருபத்தைந்து, டர்னிப் நூறு எண்பது, இஞ்சி புதியது எழுபது அறுபது, பூண்டு இரநூறு நூற்றி தொண்ணூறு, பச்சை பட்டாணி பென்சில் இரநூற்றி இருபது இரநூறு, கோவக்காய் ஒட்டு ரகம் ஐம்பது நாற்பது, கோவக்காய் நாடு முப்பத்தாறு முப்பது, மொச்சை எழுபது அறுபது, வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு, வெள்ளரி பிஞ்சு எழுபது அறுபது, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க. இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.